அறிவு, பொது அறிவு எல்லோருக்கும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு அறிவு. அதிலும் வித்தியாசமாக சிந்திப்பவர்கள் விஞ்ஞானிகள், பகுத்தறிவாதிகள். பொது அறிவு எப்படி எல்லோருக்கும் கிடைக்கிறது அல்லது வருகிறது அல்லது தெரிகிறது என்றால், யாரோ ஒருவர் தெரிந்து வைத்ததை மற்றவர்களுக்கு பயிற்றுவிக்கும் போது அல்லது அதை காதால் கேட்கும் பொழுது அல்லது புத்தகம் மூலம் வாசித்து தெரிந்து கொள்வது. அப்படித்தான் நமது அறிவு பொது அறிவாக மாறுகிறது. நான் இப்பொழுது எதை பற்றி சொல்லப்போகிறேன் என்றால், எடை, ஆங்கிலத்தில் வெயிட் என்று சொல்வார்கள். எல்லா பொருள்களுக்குமே எடை உண்டு, அதாவது வெயிட்டு உண்டு. சில பொருள்கள் எடை உள்ளதாக இருக்கிறது, சில பொருள்கள் எடை குறைவாக இருக்கிறது. இன்னும் சில பொருள்கள் காற்றில் பறப்பது போல, காகிதம் போல மிக மெல்லிய குறைவான எடையை கொண்டுள்ளது. இதற்கும் பகுத்தறிவுக்கும் அல்லது பொது அறிவுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்க நினைத்தால், அதுதான் அறிவின் ஆரம்பம். எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பவர்களுக்கு இந்த பதிவு உபயோகரமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஒரு கல்லை தண்ணீரில் போட்டால் அது உள்ளே முங்கிவிடுகிறது, மூழ்கிவிடுகிறது. ஒரு இரும்பு துண்டை எடுத்து கடலில் போட்டால் அது தரையில் போய் விழுந்துவிடும். அதாவது கடல் மட்டத்திலிருந்து தரைக்கு போய் விழுந்துவிடும், மிதக்காது. ஆனால் இந்த கப்பல் மட்டும் மிதக்கிறது.
நகர்ந்து போகிறது. ஒரு கண்டத்திலிருந்து வேறு கண்டத்திற்கு அந்த கப்பல் போகிறது. அதை போக்குவிப்பவர், செலுத்துபவர் அங்கே ஒரு மாலுமி இருக்கிறார். அதை விடுவோம். எதற்காக அந்த இரும்பு தண்ணீரில் மூழ்கியது, ஆனால் இப்பொழுது அதே கடலிலே மிதக்கிறது? அதற்கு என்ன காரணம்? அங்கேதான் விஞ்ஞானம் வருகிறது, பொது அறிவு கிடைக்கிறது. ஒரு இரும்பை தகடாக மாற்றி, அதாவது மெல்லிசாக மாற்றி, அதை ஒரு பொருளாக கப்பல் போல மாற்றி தயார் செய்து அதையே தண்ணீரில் மிதக்க வைத்தால் அது மிதக்கிறது. இதுதான் விஞ்ஞானம், பொது அறிவு. ஏன் இரும்பு கனமாக இருக்கிறது, அலுமினியம் எடை குறைவாக இருக்கிறது, காரியம் என்று சொல்வோம், அது அதிகமாக இருக்கிறது. தண்ணீர் போல இருக்கக்கூடிய இந்த பாதரசம் மிக அதிகமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நான் விஞ்ஞானம் படித்ததனால் என்னால் எளிதாக எல்லோருக்கும் விளக்கி சொல்ல முடியும். அதுவும் குறிப்பாக chemistry, physics, zoology, biology, botany, physiology, இதுதான். இப்படி பொருளின் தன்மை, திண்மை என்று சொல்வார்கள். அடர்த்தி, ஒரு அணுக்களின் அடர்த்தி அதிகமாக ஒன்றாக இருக்கும் பொழுது அதனுடைய எடை கூடுகிறது. ஒவ்வொரு அணுவிற்கும் எடை உண்டு, வெயிட். அதனால்தான் தண்ணீரின் எடை குறைவாகவும் பாதரசத்தின் எடை அதிகமாகவும் இருக்கிறது. அதனுடைய அடர்த்தியை பொறுத்துதான் எல்லா பொருள்களின் எடை அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கிறது. இந்த பூமிக்கு எடை உண்டா? நிச்சயமாக எடை உண்டு. அது வானத்தில் ஸ்பேஸில் மிதக்கிறது, நகர்கிறது, சுற்றி வருகிறது. அப்படி என்றால் இந்த பூமிக்கு எடை ஒன்றாக இருக்குமா? நிச்சயமாக இல்லை. ஏன், எதனால் மாறுகிறது என்றால், வானத்தில் இருக்கக்கூடிய மீட்டியார் என்று சொல்லக்கூடிய பொருள்கள் பூமியில் விழுகிறது.
அந்த விழும்பொழுது அந்த பூமியின் எடை அதிகமாக மாறுகிறது. விண்கற்கள் என்று தமிழில் சொல்வோம், ஆங்கிலத்தில் மீட்டியார் என்று சொல்வோம். வானத்திலே ஸ்பேஸில் அதிகமான இதை போல பொருள்கள் மிதந்து கொண்டே இருக்கிறது. அது ஈர்ப்பு விசையால் பூமிக்கு வரும்பொழுது பூமியில் விழுகிறது. இது போல எத்தனையோ பொருள்கள் வானத்தில் இருந்து பூமியில் விழுந்து அதன் எடையை அதிகரித்துள்ளது. நீங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். அதில் நான் அந்த பூமியின் எடையை பற்றி நான் சொல்கிறேன். மனிதனுடைய எடையும் கூடுகிறது, குறைகிறது. எலும்பும் கூடுகிறது, எலும்பும் குறைகிறது. சில எலும்புகள் குறைவாக இருக்கிறது, சட்டென்று உடைந்து விடுகிறது. அதனுடைய அந்த அடர்த்தி குறையும் பொழுது அந்த எலும்பு உடைந்து விடுகிறது. இது போலத்தான் எல்லாமே. அதற்குத்தான் பொது அறிவு வேண்டும். ஏன் தண்ணீரில் கப்பல் மிதக்கிறது, வானத்தில் விமானம் பறக்கிறது, பறவைகள் ஏன் பறக்கிறது, ஏன் தண்ணீரில் அந்த மீன்கள் சுவாசிக்கிறது, கடலுக்கு அடியிலும் வாழ்கிறது, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் பொது அறிவு. எல்லாவற்றையும் நான் சொல்வதில்லை, ஒன்று இரண்டை மட்டுமே நான் விளக்கியுள்ளேன். எனவே பொது அறிவு எல்லோருக்கும் தேவை. பொது அறிவு இருப்பவர்கள் சிந்திக்கிறார்கள். சிந்திப்பதற்கான ஒரு ஆரம்பமே கேள்வி கேட்பதுதான். சாக்ரடீஸ் அப்படித்தான் சொன்னார். கேள்வி கேளு, நீயே உனக்குள் கேள்வியை கேட்டுக்கொள், அதற்கான விடையை நீயே தெரிந்து கொள். ஒருவேளை உனக்கு தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் படித்துப்பார், மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள். எத்தனையோ வீடியோக்கள் இருக்கிறது. இப்படித்தான் நாம் பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே பொது அறிவு எல்லோருக்கும் அவசியம். எல்லாவற்றிலுக்குமே அங்கே ஒரு அறிவு இருக்கிறது. தன்னையே அறிந்து கொள்பவன் ஞானியாகிறான். தன்னையே பகுத்து அறிபவன் பகுத்தறிவாளியாக மாறுகிறான். இதுதான் இந்த காலை பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவிக்கலாம். நன்றி நண்பர்களே.